அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 21 உலக யோகா தினம். மாணவர்களுக்கு கல்வியுடன் உடல் ஆரோக்கியமும் அவசியம் என கருதி யோகா பயிற்சி அளிப்பது அவசியம் என திரு ஈஸ்வரர் வழக்கறிஞர் அவர்கள் வேளச்சேரியில் 20 ஆண்டுகளாக யோகா மாஸ்டராக பணிபுரிந்து வரும் ராஜசேகரர் என்பவரை வரவழைத்து எங்கள் பள்ளி மாணவர்களுக்கு பல யோகா பயிற்சிகள் வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியில் மாணவர்கள் நம் உடலில் உள்ள பஞ்சபூதங்களை சமமாக வைத்துக்கொள்வது எப்படி என உச்சி தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள ஒவ்வொரு உறுப்புகளின் செயல்பாடுகளை எடுத்து கூறி அவற்றை எவ்வாறு வைத்து கொள்ள வேண்டும் என பயிற்சி அளித்தார். அது மட்டுமல்லாமல் தன் சுத்தம், ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, கண் பயிற்சி போன்றவற்றை மேம்படுத்த பயிற்சிகள் அளித்தார். அது மட்டுமல்லாமல் இக்காலத்து மாணவர்கள் செல்போன், தொலைக்காட்சி என தங்கள் நேரத்தை போக்கிக் கொண்டு உள்ளனர். விளையாட்டில் ஒருவருக்கும் ஆர்வமில்லாமல் போய்விட்டது. அவர்களின் கவனத்தை திசை திருப்ப யோகாவில் போட்டிகள் வைக்கப்பட்டு சான்றிதழ்கள் வழங்க ஏற்பாடு செய்துள்ளார். மேலும் எங்கள் ஆசிரியர்கள் எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடு இருப்பதற்காக சில யோகா பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார். இத்தகைய பயனுள்ள பயிற்சியை பெற்ற இந்த நாளை திருநாளாக எடுத்துக்கொண்டு இன்று முதல் யோகா பயிற்சி செய்ய மாணவர்களுக்கு நேரத்தை ஒதுக்குவோம். இத்தருணத்தில் யோகா மாஸ்டர் திரு சந்திரசேகரர் அவர்களுக்கும் இவ்வாய்ப்பை பெற்றுக் கொடுத்த வழக்கறிஞர் திரு ஈஸ்வரர் ஐயா அவர்களுக்கும் இனிப்புகளை வழங்கிய மாதவ சிங் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.